வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். 325,302 செல்லுபடியாகும் வாக்குகள் யாழ்ப்பாணத்தில். தேசிய மக்கள் சக்திக்கு 80,830 வாக்குகள், தமிழரசு கட்சிக்கு 63,327 வாக்குகள், சைக்கிள் சின்னத்துக்கு 27,986 வாக்குகள், ஊசி சின்னத்துக்கு 27,855 வாக்குகள், சங்கு சின்னத்துக்கு 22,513 வாக்குகள். இதில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு போனஸ். முதல் சுற்றின் அடிப்படையில் 2 ஆசனங்கள், 1 போனஸ் என்ற அடிப்படையில் 3 ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சிக்கு ஒரு சீட் கிடைக்கப்படுகின்றது, மற்றவர்களுக்கு சுற்றில் இல்லை. இரண்டாவது சுற்றின் அடிப்படையில் சைக்கிள் மற்றும் ஊசி முன்னிலை வகிப்பதனால் ஆளுக்கு ஒரு சீட் வழங்கப்படுகின்றது. படிப்பறிவு அதிகமான யாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 32,767. கிட்டத்தட்ட ஒரு சீட்டுக்கு சமனான ஓட்டுகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஈசல் போல நிறைய பேர் கேட்டதனால் 5 வீதத்துக்கு குறைந்தது என்று பயனற்று போன ஓட்டுகள் 125,312 ஓட்டுகள். இது செல்லுபடியான ஓட்டின் 38% என்று சொல்லப்படுகின்றது. கடைசியாக எங்களுடைய மானத்தை தமிழன் என்று இவ்வளவு தானா போராடினார்கள். இதற்கு மத்தியில் ஊசி சின்னத்தில் இருக்கும் ஒருவரை 27,855 ஓட்டுகள் கொடுத்து பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருக்கின்ற பெருமை யாரை சாரும்? உரத்தோடும் உறுதியோடும் தமிழ் தேசிய பயணம் தொடரும். திட்டமிட்ட பின்னப்பட்ட சதிவலைகளில் உள்ளிருந்தவாறே தமிழ் தேசியத்தின் இருப்புக்காய் போராட தலைப்பட்ட என்னையும் எனது பாதையை ஏற்று வலிமைமிகு வாக்குகளால் ஆணை வழங்கிய மக்களுக்கு என் மனப்பூர்வமான நன்றிகள். உரத்தோடும் உறுதியோடும் தமிழ் தேசிய பயணம் தொடரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவம், தர்மமே மீண்டு வெல்லும் என்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் வெற்றி பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றார். உரைக்க வேண்டிய உண்மைகள். பெரும்பான்மையான ஓட்டுக்கள் அனைத்தும் தமிழ் தேசிய அரசியலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. வீட்டில் சீட்டில்லை என்று ஓட்டுக்குழு தலைவர்கள் தயவில் தேர்தலை எதிர்கொண்டவர்களின் அரசியல் எதிர்காலமும் இருண்டு போய்விட்டது. இறுதிப்போரின் பலிகளை சுமந்த கிளிநொச்சி முல்லை மண்ணுக்கு துரோகத்தால் வீழ்ந்த கிழக்கு மாகாணமும் அறப்படித்த யாழ்ப்பாணத்தை போலி தமிழ் தேசியவாதிகளுக்கும் ஒரு பாடத்தை படித்திருக்கின்றார்கள். தமிழரசு வென்றிருக்கின்றது, தாம் தான் உண்மையான தேசியவாதிகள் என்றெல்லாம் பிரிக்கப்பட்ட வாக்குகளால் தான் தமிழ் தேசியம் சிங்கள கட்சியின் நேரடி வேட்பாளர்கள் வென்றிருக்கின்றார்கள். இதே நேரத்தில் JVPயினரின் தேர்தல் பரப்புரைகளின் அடிப்படையில் டக்ளஸ் மீது நேரடியான குற்றம் சுமத்தல்களை முன்வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் இனி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அந்தஸ்தை காட்டி குற்றச்சாட்டுகள் இருந்து தப்பிக்க முடியாது என்ற நேரடி செய்தியை சொல்லியிருந்தனர்.
திருகோணமலைக்கு 3 தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட தெரிவாகி இருக்கின்றனர். திருகோணமலையில் குறைகள் பிரச்சினைகள் ஏராளமாக இருக்கின்றது. சிறந்த அபிவிருத்தியடைந்த தொழில் நகரமாக மாற்றுவது உங்கள் முயற்சியில் இருப்பதாக பல்வேறு பேர் கருத்துக்கள் பகிர்ந்திருக்கின்றனர். யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி வேட்பாளர்களுக்கும் எமது வாழ்த்துக்கள். வெற்றி வேட்பாளர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றம். யாழ் மக்களின் தெரிவு ரஜீவன், இளங்குமரன் மற்றும் ஸ்ரீ பவனந்தராசா. இதன் அடிப்படையில் யாழ் மாவட்ட மக்களின் தெரிவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 15,135 ஓட்டுக்கள், சிவஞானம் ஸ்ரீதரன் 32,833 ஓட்டுக்கள், கருணானந்தன் இளங்குமரன் 32,102 ஓட்டுக்கள், சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராசா 20,430 ஓட்டுக்கள், ஏ சந்திரமூர்த்தி ரஜீவன் 17,579 ஓட்டுக்கள், ராமநாதன் அர்ச்சுனா 20,487 ஓட்டுக்கள். இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் 2 வைத்தியர்கள், 2 அதிபர்கள், ஒரு சட்டத்தரணி மற்றும் தொழிற்சங்க தலைவர் ஆகியோர் தெரிவாகியிருக்கின்றனர். உள்வீட்டு பிரச்சினைகள், பார் பிரச்சினைகள், புலட் டெலோ பிரச்சினைகள், மாம்பழ பிரச்சினைகள், துரோகி பிரச்சினைகள், சைக்கிள் பிரச்சினை என்று அனைத்தையும் தூக்கி அம்பாறையில் ஒன்றும் திருகோணமலையில் ஒன்றும் மட்டக்களப்பில் 3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார். கிழக்கின் தமிழர் வாக்களித்திருக்கின்றார்கள் தமிழரசு கட்சிக்கு. திருகோணமலையில் இணைந்தும் அம்பாறை மட்டக்களப்பில் பிரிந்தும் சங்கு நின்றாலும் கூட கிழக்கு மக்கள் சங்கினையும் சைக்கிளையும் முற்றாக நிராகரித்திருப்பதை காண முடிகின்றது. இன்று மக்களின் உண்மையான தேவை என்பதை புரிந்து சாணக்கியனுக்கும் சாணக்கியன் மாதிரியான இளம் ஆளுமைமிக்க அதிகாரமிக்க மக்கள் விருப்பு பெற்ற தலைவர்களும் தேவைப்படுகின்றார்கள். பலம் மிக்க பிள்ளையான், வியாழனேந்திரன், ஜனா போன்ற மும்முனை போட்டி மற்றும் மாபெரும் அனுர அலைகளையும் தாண்டி மட்டக்களப்பில் சாணக்கியன் தமிழரசின் வெற்றி பெற்றது பிரமிக்கத்தக்கதாக இருக்கிறது. மக்களின் புரிதல் சிறப்பானது. என்னை மாபெரும் வெற்றியடையச் செய்த எனது மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எனக்கு 65,468 வாக்குகள் அளித்து என்னை வரலாறு காணாத அபார வெற்றியடையச் செய்த எனது அன்பார்ந்த மக்களுக்கு எனது சிரம் தாழ்த்திய நன்றிகள் என்ற மட்டக்களப்பில் எமது தமிழரசு கட்சியின் பிரம்மாண்ட வெற்றியை வழங்கிய எமது மக்கள் என்றும் எம்முடனே என்று சாணக்கியன் தனது வாழ்த்துச் செய்தியில் அறிவித்துள்ளார்.
நான் போடுறேன். இந்த போனை கொஞ்சம் பிடிங்க, நான் போடுறேன்.
ஒரு செல்ஃபி ஒன்று எடுக்கிறா, விடுங்கடா விடுங்கடா.
கொஞ்சம் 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 லேடிஸ்.
கொஞ்சம் மருது நிக்கிறா, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் வழி விடுங்க. லோகோ எல்லாம் எடுத்துருவாங்களே. கிருஷ்ணா வாங்க, லோகோ போடணும் மத்தவே இல்லையா? கொஞ்சம் நட்ட உத்தியோகபூர்வமான
சரவணா நீங்களும்
2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு இம்முறை அமோகமான வெற்றி கிடைத்திருக்கு. 3 ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு இன்று நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த 3 சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெரிவாக இருக்கிறோம். அந்த வகையிலே ஏனைய வேட்பாளர்களும் இந்த வெற்றியிலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக 3 ஆசனங்கள் தான் எடுக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று 3 ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, 22 தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தை மட்டும்தான் NPP தோல்வியடையப்பட்டிருக்கிறது. அது மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஆதரவாளருடைய ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்கின்றேன். அதே போலதான் இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட அனைவரும் இம்முறை தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இது ஆரம்பம் மட்டும்தான், இது ஆரம்பம் மட்டும்தான். வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா தெரிவாயிருக்கு. 5 தேர்தல் மாவட்டங்களிலுமே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக, தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கும் என்றதை இந்த சொல்ல விரும்புகிறேன். அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாளிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது, எங்களுடைய நில அபகரிப்பு, தமிழ் மக்களுடைய காணி அபகரிப்பு நிறுத்தப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும். இந்த 4 விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோட மக்களாக நின்று அடுத்த 5 வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று மட்டக்களப்பிலே இருந்து உலகம் எங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு சொல்லுகின்றேன். நன்றி.
நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் எமது கட்சியானது மட்டக்களப்பில் அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றது. 3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. பிற மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னின்று முன்னோக்கி சென்றாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர்களால் தமிழரசு கட்சியை வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இது இலங்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பதிவு செய்யப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் தமிழ் தேசியத்தோடு உரிமையோடு கூடிய அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் நாங்கள் பயணிக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அவலம், கைதிகளின் விடயம், அபகரிக்கப்படுகின்ற நிலம் மற்றும் மக்களின் சுயநிர்ணய உரிமை போன்றவற்றிற்கு நாங்கள் என்றும் உலகத்தின் முன்னிலையில் குரல் கொடுப்போம், அதற்காக செயல்படுவோம் என்கின்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழர்களின் ஒற்றுமை, தமிழ் தேசியத்தின் ஒற்றுமை, தமிழரசு கட்சியின் ஒற்றுமையாக அது என்றும் பலமாக இருக்கும் என்ற செய்தியை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் மூவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எமது வெற்றிக்காக 8 வேட்பாளர்களும் உதவி செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அவர்கள் என்றும் எமது வெற்றிக்காக உழைத்தவர்கள், எமது வெற்றியின் ஒவ்வொரு நடைப்பயணத்திலும் துணையாக இருந்தவர்கள் என்பதை நான் இந்த இடத்தில் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கின்றேன். எனவே நாங்கள் நிச்சயமாக அனைவரும் ஒற்றுமையாக ஐக்கியமாக பயணிப்பதற்கு இந்த தமிழ் தேசியத்தின் வெற்றியை, தமிழரசு கட்சியின் வெற்றியை நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள், தமிழர்களின் மனித உரிமைகளை மீறியவர்கள் மற்றும் எங்களுடைய ஜோசப் பரராசையா ஐயா மற்றும் எமது தலைவர்கள், புத்திஜீவிகள் போன்றவர்களை அளித்தவர்களுக்கு உண்மையில் நீதி மூலமாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே தமிழர்களின் தாய் கட்சியான தமிழரசு கட்சியின் பின்னால் நாங்கள் அனைவரும் ஐக்கியப்பட்டு இனி எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழர்களுக்கு வேண்டியது ஒற்றுமை, தமிழ் தேசியம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
என்ன
2024 ஆம் ஆண்டு தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தின் மக்கள் மிக எடுத்துக்காட்டாக தமிழ் தேசியத்தின் பற்றை முன்னுதாரணமாக கொண்டு செயற்பட்டிருக்கின்றார்கள். இந்த வகையிலே இந்த தேர்தலில் என்னோடு பயணித்த சக வேட்பாளர்கள் அவர்களின் உறுதியான நிலைப்பாடு, அதோடு மக்களின் உறுதியான நிலைப்பாடு எமது மாவட்டத்திலே வெளிப்பாடாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எமது தமிழ் மாவட்ட மக்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எமது பயணம் இவ்வாறானது அமையும். எமது தேர்தலை நாம் கூறியது போன்று தடம் மாறாத தமிழ் தேசிய பயணத்திலே பயணிப்பதோடு எமது வளங்களும் நிலங்களும் சுரண்டப்படுவதை எதிர்த்து எமது போராட்டம் தொடரும். அதனோடு இணைந்ததாக எங்களுடைய போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களிலே ஏற்பட்ட மனத்துன்பங்களை மாற்றுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணிப்போம். எமது தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் இன்று 3 பேர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் மிக ஒற்றுமையாக செயற்படுவதோடு பாராளுமன்றத்திலும் எமது செயற்பாடுகளின் மூலம் இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே எமது ஒரு முன்னுதாரணமான செயற்பாடுகளை எதிர்காலத்தில் கொண்டு செல்வோம் என்ற உறுதியான நிலைப்பாட்டை நான் பிரச்சனை தெரிவித்துக் கொண்டு தமிழரசு கட்சியின் அதற்கு ஆதரவளித்த ஆதரவாளர்கள், தொண்டர்கள், மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரலாறையும் இன்று மாற்றியிருக்கு. மட்டக்களப்பிலே அதிகூடிய விருப்பு வாக்குகள் நான் நினைக்கிறேன் கடந்த காலத்திலே கனகசபை ஐயாக்கு தான் இருந்தது 57,000 அளவிலே. இம்முறை அந்த விருப்பு வாக்குகள் 65,000 சொச்சம் வாக்குகள் விருப்பு வாக்கு நான் எடுத்திருக்கிறேன். அந்த வகையிலே மட்டக்களப்பு மக்கள் அனைவருக்கும் அந்த வெற்றியை தந்த அனைத்து மக்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
இந்த மாதம் வந்து மாவீரர் நாள் மாதம்.
நிச்சயமாக நாங்கள் மாவீரருக்கான அனிச்சை பணிகளை நாங்கள் செய்வோம்.
இந்த நிகழ்வுகள் நடக்குமா?
ஒவ்வொரு வருஷம் செய்திருக்கோம், இந்த வருஷம் செய்வோம், அதில் மாற்றம் இல்லை.
நாம் தனித்து செயற்படுவதை மக்கள் அங்கீகரித்துள்ளனர் என்று தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்க மாட்டேன் என்றும் சுமந்திரன் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நேரடியான செய்தியாளர் மாநாட்டில் இந்த கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கின்றார். 2024 ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்களின் இறுதி முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினர் 141 ஆசனங்கள் பெற்று முன்னிலையில் இருக்கின்றனர். அதன் அடிப்படையில் போனஸ் அடிப்படையில் 18 ஆசனங்களும் முழுமையாக 159 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது தேசிய மக்கள் சக்தியினருக்கு. மற்றும் சஜித் பிரேமதாசாவின் கட்சியினர் 35 ஆசனங்களும் போனஸ் ஆசனங்கள் 5 என்ற அடிப்படையில் 40 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு 8 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு 2 ஆசனங்களும் போனஸ் 1 ஆசனம் என்று மொத்தம் 3 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவே 2024 ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்களின் இறுதி முடிவுகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024 ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தோல்வியடைந்த தென்னிலங்கையின் பிரபலங்கள். பொது தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் பாரம்பரிய கட்சிகள் வேட்பாளர்கள் எதிர்பாராத அதிர்ச்சி முடிவுகளை பெற்றுள்ளனர். அந்த வகையில் பாராளுமன்ற ஆசனங்கள் இழந்த கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விருப்பு வாக்கு முடிவுகள் எண்ணப்பட்ட பின்னர் இந்த பட்டியல் மேலும் புதுப்பிக்கப்படும். ஜான்சன் பெர்னாண்டோ பொதுஜன பெரமுன, பவித்ரா வன்னியராட்சி சிலிண்டர் சின்னம், ரஞ்சித் சியாம்பலப்பட்டி சிலிண்டர் சின்னம், சந்திரசேன சிலிண்டர் சின்னம், பங்கும்பர சிலிண்டர் சின்னம், பண்டார தென்னக்கோன் சிலிண்டர் சின்னம், துமிந்த திசநாயக்கா சிலிண்டர் சின்னம், சஞ்சீவ எதிரிமன்ன பொதுஜன பெரமுன, அனுர பிரியதர்சன யாப்பா சிலிண்டர் சின்னம், சசீந்திர ராஜபக்ச பொதுஜன பெரமுன, தம்மன சிறிசேன கோப்பாய், விஜிதமுனி சொய்சா சிலிண்டர் சின்னம், ஜெயரத்ன சிலிண்டர் சின்னம், விதானகமே பொதுஜன பெரமுன, பாலசூரிய சிலிண்டர் சின்னம், துமிந்த மித்ரபால சிலிண்டர் சின்னம், அசங்க நவரத்ன சிலிண்டர் சின்னம், சந்த பண்டார சிலிண்டர் சின்னம், காஞ்சனா விஜயசேகர சிலிண்டர் சின்னம், மஹிந்த அமரவீர, மனுச நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, ஜெகத் பிரியங்க, ரஞ்சித் பட்ட, திலும் அமுனுகம, ஜெகத் புஷ்பகுமார, திலகரத்ன தில்சான், ரொனால்ட் ரணசிங்க, அஜித் ராஜபக்ச, பிரேமலதா ஜெயசேகர, பிரியந்தி முதிதா, அண்ண ஜேசுமனகன்று இந்த பட்டியல் கிட்டத்தட்ட 80 பேர் என்ற அடிப்படையில் கடந்து செல்கின்றது.
ஏற்கனவே தேர்தலில் ஒதுங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் உள்ளடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியான அனுரகுமாரவுக்கு வாழ்த்து தெரிவித்த நாமல். முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியினருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது குறிப்பிடத்தக்க பயணத்தில் அனுரகுமார மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்ற மக்களின் ஆணையை ஏற்று அவர்கள் விரும்பிய மாற்றத்தை நோக்கி உழைக்கும் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். இது ஒரு புதிய பாதையாகும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய அணுகுமுறையும் குறிவைக்கின்றது. ஆரோக்கியமான போட்டியை தழுவும் அந்த வகையில் எமக்கு வாக்களித்தவர்கள், எங்கள் பார்வையில் நம்பிக்கை கொண்டவர்கள், எங்கள் ஆதரவாளர்கள் மதிப்புகளுக்கு பெரமுன உறுதியாக இருப்பதாகவும் நாங்கள் தொடர்ந்தும் உங்களுடன் நின்று இந்த விளிம்பங்களை நிலைநிறுத்துவோம் என்றும் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. 30,883 வாக்குகள் பெற்று ஹக்கீமும் வெற்றி. கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீமும் வெற்றி பெற்றுள்ளார். மாவட்டத்தில் விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் அவரே முதலிடம் பிடிக்கின்றார். வன்னி தேர்தல் தொகுதியில் 21,018 வாக்குகள் பெற்று ரிசார்ட்டும் வெற்றி. ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்ட ரிசார்ட் பதியுதீன் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். இவர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 21,018 என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் வன்னி தேர்தல் தொகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் வெளியாகியிருக்கின்றன. டாக்டர் திலகநாதன் மற்றும் ஜெகதீஸ்வரன் மற்றும் ரிசார்ட் பதியுதீன் மற்றும் ரவிகரன், செல்வன் அடைக்கலநாதன் மற்றும் காதர் மஸ்தான். 12 பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூவர் தமிழ் பெண்கள், அதிலும் குறிப்பாக 2 மலையக பெண்கள் தெரிவாகியிருக்கின்றனர். இம்முறை பாராளுமன்ற அமர்வுகளுக்கு அனைவரும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக போட்டியிட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையின் அடிப்படையில் மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இது தேசிய மக்கள் சக்தி விடுத்துள்ள விசேட அறிவிப்பான்றோம். பாராளுமன்றம் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான உதயகம்பன் பில மற்றும் பிள்ளையான் ஆகியோர் தோல்வியடைந்துள்ளனர். இதே நேரத்தில் ஹிஸ்புல்லா வெற்றி பெற்றிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சாதனையை பதிவு செய்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியினர் 3-2 பெரும்பான்மையையும் பெற்றது. 10வது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெற்ற தேர்தலில் வரலாற்று சாதனையை நோக்கி தேசிய மக்கள் சக்தி சென்றிருக்கின்றது. முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகரமும் தோல்வியை தழுவினார். புதிய பெரமுன கட்சியூடாக கொழும்பு மாவட்டத்தில் இவர் போட்டியிட்ட நிலையில் அங்கு கட்சி எந்த வேட்பாளரையும் வெல்லாத நிலையில் இவர் படுதோல்வியை தழுவியிருக்கின்றார்.
பதுளையில் இருந்து பாராளுமன்றம் செல்லும் 2 தமிழர்கள். பாராளுமன்ற தேர்தல் 2024 தேசிய பட்டியல் ஆசனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே 141 ஆசனங்கள் பெற்றிருக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கு 18 ஆசனங்கள் தேசிய பட்டியல் கிடைக்கப்பெறுகின்றது. சஜித் பிரேமதாசவின் கட்சியினருக்கு 5 போனஸ் ஆசனங்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு 2 போனஸ் ஆசனங்களும் கிடைக்கப்பெறுகின்றது. பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு போனஸ் ஆசனமும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு போனஸ் ஆசனமும் கிடைக்கப்பெறுகின்றது. ஏற்கனவே 141 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்ற தேசிய மக்கள் சக்தியினருக்கு 18 போனஸ் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்த இறுதித் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினருக்கு 68,63,186 ஓட்டுகள். கிட்டத்தட்ட 100க்கு 61 வீதமான மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். 141 ஆசனங்கள், 18 போனஸ் ஆசனங்கள், மொத்தமாக 159 ஆசனங்களை பெற்று 3/2 பெரும்பான்மையை பெற்றுள்ளனர். சஜித் பிரேமதாசவின் கட்சியினர் 19,68,716 வாக்குகள் பெற்றுள்ளனர். இவர்கள் 100க்கு 17 வீத வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளனர். 35 ஆசனங்களும் 5 போனஸ் ஆசனங்கள் உட்பட 40 ஆசனங்களை தக்க வைத்துக் கொண்டுள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு கிடைக்கப்பெற்ற ஓட்டுகளின் எண்ணிக்கை 2,57,813. 100க்கு 2 வீதமான வாக்குகள் மட்டுமே இவர்கள் பெற்றுள்ளனர். இவர்கள் 7 ஆசனங்களும் ஒரு போனஸ் ஆசனங்களும் மொத்தமாக 8 ஆசனங்களை தக்க வைத்துக் கொண்டுள்ளனர். சிலிண்டர் சின்னம் ரணில் கட்சியினர் 5 லட்சம் ஓட்டுகளை பெற்றனர். இவர்கள் 5 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. 3 நேரடியான ஆசனங்களும் 2 போனஸ் ஆசனங்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுஜன பெரமுனவுக்கும் இதுபோன்று நேரடியாக 2 ஆசனங்களும் போனஸ் ஆசனம் ஒன்றும் மொத்தமாக 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் இதுபோன்று நேரடியாக 2 ஆசனங்களும் போனஸ் ஆசனமாக ஒன்றும் மொத்தமாக 3 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆசனமும், சங்கு சின்னத்துக்கு ஒரு ஆசனமும், சைக்கிள் சின்னத்துக்கு ஒரு ஆசனமும், முஸ்லிம் காங்கிரசுக்கு ஒரு ஆசனமும், ஊசி சின்னத்துக்கு ஒரு ஆசனமும், கங்காரு சின்னத்துக்கு ஒரு ஆசனம் என்ற அடிப்படையில் தொடர்கின்றன. இதுதான் நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் இறுதி முடிவுகளாக இது காணப்படுகின்றது. வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதியில் வெற்றி பெற்ற ரவிகரன் அவர்கள் முள்ளிவாய்க்கால் சென்று நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்.
முள்ளிவாய்க்கால் நினைவுத்திடலில் அஞ்சலி செலுத்தினார் தேர்தல் வெற்றி பெற்ற துரைராசா ரவிகரன் அவர்கள். பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற துரைராசா ரவிகரன் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் தமிழரசுக் கட்சி சார்பாக போட்டியிட்டு மக்களின் அமோக ஆதரவுடன் வெற்றி பெற்றுள்ள துரைராசா ரவிகரன் இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவாக முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்று போரில் உயிரிழந்த மக்களுக்காக வணக்கம் செலுத்தியிருக்கின்றார். வெற்றி வாகை சூடிய பாராளுமன்ற உறுப்பினர் முல்லைத்தீவு மக்கள் இன்று முல்லைத்தீவு நகரில் மாலை அணிவித்து வரவேற்றதுடன் வெடிகொளுத்தி வெற்றி கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டிருந்தனர்.